Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த 10வது மாதம் முதல் நாளில் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 9 மாதங்கள் நம்மளை ஆண்டவர் அழகா பாதுகாத்திருக்கிறார், வழி நடத்திருக்கிறார், நம்மளை நித்தமும் தாங்கி இருக்கிறார். கோடா கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றியும் இயேசு கிறிஸ்துவுக்கு செலுத்துங்கள். இந்த 10வது மாதத்துல கூட உங்களை என்னையும் அதிகமா நேசிக்கிறபடியினால் கர்த்தர் நமக்கு விசேஷமான ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனத்தை காண்பித்திருக்கிறார். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? பைபிள் எடுத்துக் கொள்ளுகிறீங்களா? ஏசாயாவின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 16வது வசனம், கடைசி வரியை நான் வாசிக்கிறேன். நல்லா பைபிள்ல கவனிச்சு பாருங்க. விசுவாசிக்கிறவன் பதறான். அப்போ கர்த்தர் நம்ம கிட்ட இந்த மாதம் பதற்றத்தை கொடுக்க போறது கிடையாது. ஏன்னா நம்மளை விசுவாசத்துல நடத்த போகிறார். அதுக்கப்புறம் நமக்கு பதற்றமே இருக்காது. சூழ்நிலைகள் எப்படியா இருந்தாலும், நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மனுஷங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும், நமக்குள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விசுவாசம் இருக்குமானா நாம் இந்த மாதம் பதற மாட்டோம். விசுவாசிங்க. உங்க விசுவாசம் தான் எல்லாவற்றுக்கும் காரணமா இருக்க போகிறது. அப்போ நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, நாம் பதற்றமா இருப்போமானா நமக்குள்ள விசுவாசம் கம்மியா இருக்கு. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, நாம் தேவனை நோக்கி அதிகமா ஜெபிக்கணும். வேற எதுவுமே நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதிகம் உங்க ஜெபத்தை அதிகப்படுத்துங்க, உங்க வேத வசனத்தை வேத தியானிப்பை அதிகப்படுத்துங்க. உங்களுக்குள்ள விசுவாசம் பிறக்கும். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா எந்த சூழ்நிலை, யாரை கண்டும், எப்பேற்பட்ட மனுஷனை கண்டும் உங்களுக்கும் எனக்கும் பதற்றமே வராது. ஃபார் எக்ஸாம்பிள், அதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள ஒரு மனுஷனை பார்க்கலாம். பரிசுத்தவான நிறைய முறை நம்ம பார்த்திருக்கிறோம். திரும்ப திரும்ப அவரையே தான் பார்க்க தோணுது. என்ன அப்படின்னா, தானியேல் எழுதின நிருபத்துல 6ஆம் அதிகாரம் பாருங்க. அதுல 23ஆம் வசனத்தை வாசிக்கிற, நல்லா கவனிச்சு பாருங்க. அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. அப்ப பாருங்க, தானியேலுடைய விசுவாசம் எவ்வளவு பெரிதா இருந்தது. ஏன்னா அந்த பகுதி உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நான் விசுவாசிக்கிறேன். தானியேல் ராஜா போட்ட சட்டத்துக்கு விரோதமா செயல்படுறாருன்னு சொல்லி மரணத்துக்கு ஏதுவான தண்டனையை தானியேலுக்கு கொடுத்தாங்க இல்லையா? என்ன செஞ்சாங்க? சிங்கம் இருக்கிற கெபியில 4 சிங்கத்தின் நடுவுல தானியேலை தூக்கி போட்டாங்க. ஆனா இரவு முழுவதும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி தானியேலை பாதுகாத்தார் என்று சொல்லி வேத புஸ்தகத்துல நம்ம தியானிக்கிறோம். அப்போ இரவு முழுவதும் தேவதூதன் இருக்கிறார், ஓகே, நம்ம தியானிக்கிறோம். ஆனா தானியேலுக்குள்ள எவ்வளவு பெரிய விசுவாசம் பாத்தீங்களா? தண்டனை விதிக்கும் போதும் விசுவாசம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருக்குள்ள அவ்வளவு விசுவாசம் இருக்கு பிரியமான ஜனமே. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்குள்ள இருக்கிற ஜெப வாழ்க்கை தான். தயவு செய்து நீங்களும் நானும் இந்த ஒரு ஜெப வாழ்க்கையை நம்ம வாழணும். இந்த அதே அதிகாரத்துல 10ஆம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. தானியேல் 3 வேளையும் ஜெபிக்கிற ஒரு மனுஷனாய் இருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் ஜெபிக்காதனாலதான் நமக்குள்ள விசுவாசம் இல்லை. சின்ன சின்ன போராட்டம், சின்ன சின்ன காரியம் வந்தா கூட இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமான்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். கேட்டா பிராக்டிக்கலா நான் திங்க் பண்றேன்னு சொல்றோம்.
நாளை தினத்தை குறிச்சு யோசிச்சு கவலைப்படுறது பிராக்டிக்கல் திங்கிங்கா? இங்க இயேசு நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறாரு? நாளை தினத்தை குறிச்சு கவலைப்படாதிருங்கள் சொல்லியிருக்கிறாரா இல்லையா? அப்போ இந்த வசனத்துக்கு ஆப்போசிட்டா நம்ம நடக்கிறோம் அப்படின்னா அது வந்து பிராக்டிக்கல் திங்கிங் இல்ல, நம்ம கர்த்தருக்குள்ள வளரல, ஜெபம் நம்ம வாழ்க்கையில இல்ல, இந்த வசனம் நம்ம வாழ்க்கையில இல்ல. என்னைக்கு உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில ஜெபம் இல்லையோ, வேத வசனம் இல்லையோ, அப்பவே தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்குள்ள விசுவாசம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனாலதான் இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமா இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப ஓவர் திங்கிங்ல நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறோம். இது கர்த்தருக்கு பிடிக்காது. தானியேல் பாருங்க, எதை குறிச்சு யோசிக்கல. சிங்கம் வந்து என்னை கடிச்சிருமோ, சிங்கம் என் மேல பாஞ்சிருமோ, சிங்கம் என்னை கொன்று விடுமோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்கல, பதறாம உள்ள இருக்கிறாரு. அது நிமித்தம் தான் காலையில ராஜா ஓடி வந்து அந்த கெபியை திறந்து தானியேல் விசுவாசமா இருந்தபடியினால் தானியேல் மேல ஒரு சேதமும் இல்ல சிங்கத்தினால. இன்னைக்கு இந்த செய்தி கேட்கிறதான என் சகோதரன் என் சகோதரிய, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவை ஒன்னே ஒண்ணு, விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்துக்கு தேவை நீங்க தினந்தோறும் ஜெபிக்கணும், வேதத்தை வாசித்து வசனத்தின்படி வாழணும். இல்லைன்னா உங்களுக்குள்ள விசுவாசம் நிலைச்சு நிக்கவே நிக்காது. நீங்க விசுவாசமா இருந்து பாருங்க, கர்த்தர் உங்க மூலியமா பெரிய காரியங்களை செய்ய ஆவலாக இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில வீடு கட்டுறோம், இல்ல ஒரு சில காரியங்களை வாங்க முயற்சி எடுக்கிறோம் இல்லையா? பைக் வாங்குறோம், இல்ல கார் வாங்குறோம், ஒரு சில முயற்சிகள் பெருசு பெருசா எடுக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணாதனாலதான் வீடு பாதியில போய் நின்னு கிடக்கு. அதுக்கப்புறம் நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி பிரயோஜனமே இல்லை. ஒரு நாள் உங்க விசுவாசம் தளர்ந்து போயிடும். ஐயோ என்ன போய் நம்ம ஜெபிக்கிறோம் போ, என்ன ஜெபிச்சாலும் என்ன காரியம் இருந்தாலும் வீடு அப்படி நின்னு போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருவோம். கர்த்தர் உங்களை வீடை கட்ட சொன்னாரா? கர்த்தர் உங்க பிள்ளைகளை இந்த மாதிரி பெரிய பெரிய கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்க சொன்னாரா? கர்த்தர் உங்களை இந்த மாதிரி பெரிய கார் வாங்க சொன்னாரா? கர்த்தர் உங்களுடைய பிள்ளையினுடைய திருமண காரியத்தை கடன் வாங்கி செய்ய சொன்னாரா? யோசனை பண்ணி பாருங்க. ஜெபிச்சீங்களா? ஆண்டவர்ட்ட பர்மிஷன் கேட்டீங்களா? சும்மா நீங்க விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த விசுவாசத்துக்கு அர்த்தம் இல்லாம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மனம் திரும்புங்க, ஆண்டவர்ட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் எப்படி திருமணம் செய்யணும் என் பிள்ளைக்கு, நான் என்ன மாதிரி கார் வாங்கணும், எந்த வேலைக்கு நான் போகணும், என்ன படிப்பை நான் எடுத்து படிக்கணும், எந்த ஸ்கூல்ல என் பிள்ளைய நான் சேர்க்கணும், எந்த காலேஜ்ல என் பையனை நான் சேர்க்கணும், நான் எந்த காலேஜுக்கு போகணும், நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, நான் எப்படிப்பட்ட வீடை கட்ட நீர் சித்தமாயிருக்கிறீர்? கேட்டீங்களா? கேளுங்க, கேட்டு பாருங்க. அப்பதான் உங்க விசுவாசம் நிலைச்சு நிற்கும். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்துட்டாருன்னா அந்த காரியம் நிறைவாய் மாறுகிற வரையிலும் உங்களை கைவிடவே மாட்டார். கூட இருந்து பலப்படுத்துவார். அப்பதான் உங்க விசுவாசம் தளர்ந்து போகாது. தானியேல் ஜெபிக்கிற வீரனாய் இருக்கிறபடினாலதான் சிங்கத்தின் கெபில போட்ட போதில் அவருடைய விசுவாசம் தளர்ந்து போகல, நிம்மதியா இருக்கிறாரு. காலையில எழுந்து பார்க்கும் போது ராஜாவுக்கே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம், ஒரு சேதமும் தானியேல் மேல படலையேன்னு சொல்லி. தயவு செய்து எனக்கு பிரியமான ஜனமே, தானியேலை போல நீங்களும் நானும் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் காட்சியளிக்க வேண்டும். விசுவாசத்துல இருக்கணுமா? உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கணும்னா நீங்க ஜெபிக்கணும், வேதத்தை வாசித்து தியானிக்கணும். அதை செய்யாதபடிக்கு ஆண்டவர் நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி பள்ளத்துக்குள்ள விழுந்து இருட்டுக்குள்ள விழுந்து நீங்க சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள பதற்றம் தான் வரும். எந்த மனுஷன் கர்த்தர் பேர்ல விசுவாசமா இருக்கிறானோ அவன் ஜெபிப்பான், அவன் வேதத்தை தியானிப்பான். அப்படி விசுவாசிக்கிற மனுஷனுக்கு பதற்றமே வராது அவனுடைய வாழ்க்கையில. ஏன்னா வேத வசனம் இதோ ஆதாரபூர்வமாய் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லி. இந்த மாதம் நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நீங்க பதற்றமே பட மாட்டீங்க. இந்த மாதம் மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதற்றம் இருக்காது. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வேலையில இதோ சின்ன வேலையோ பெரிய வேலையோ இதோ உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். பிசினஸ, உங்க ஊழிய பாதைய, இதோ உங்க தனிப்பட்ட வாழ்க்கைய, உங்க குடும்பத்தை, அது யாரா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறீங்களா? பைபிளை நேசிக்கிறீங்களா? தினந்தோறும் ஜெபிக்கிறீங்களா? உங்களை ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார் அநேகருக்கு. ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திர ராஜா. 9 மாதங்கள் எங்களை நித்தமும் நடத்துனீங்கப்பா. இந்த 10வது மாதத்துல விசுவாசிக்கிறவன் பதறான்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர். தானியேலை போல ஆண்டவரே எங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கணும் ஆண்டவரே. தினந்தோறும் உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கணும், வேதத்தை தியானிக்கணும் ஆண்டவரே. இதோ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழும் போது உமக்குள்ள விசுவாசமாய் இருக்க கர்த்தர் கிருபை தாங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க இங்க கொடுத்த ஊழியத்தை ஆசீர்வதிங்க, வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிங்க, பிசினஸ் ஆசீர்வதிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. பயங்கள் நீங்கட்டும், வியாதிகள் அகன்று போகட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த மாதம் கூட அநேக பேர் தேர்வுக்காக ஆயத்தப்படுறாங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க எழுதக்கூடிய தேர்வில் ஆசீர்வாதத்தை கொடுங்க. வேலைக்குண்டான தேர்வுகள் ஆசீர்வாதம் உண்டா இருக்கட்டும், வேலை வாய்ப்புகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. தேவைகள் அத்தனையும் சந்திக்கப்படட்டும், தடைகள் விலகட்டும், தாமதங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் கிருபையாயிருந்து உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து ஆசீர்வதியும். தொடர்ந்து கிரியை செய்யுங்கப்பா. இதோ இந்த மாதம் முழுக நாங்க தகப்பனை சிறுகணும், நீங்க பெருகணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து ஜெபிங்க. இந்த மாதம் முழுக்க விசுவாசமாய் நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு இந்த விசுவாசத்தை தர இதோ ஆயத்தமாக இருக்கிறார். ஜெபியுங்கள், விசுவாசத்தை பெற்றுக் கொள்வீர்கள், பதறாம இருப்பீங்க. எங்களுக்காகவும் இந்த கடைசி கால அபிஷேகங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.